வணக்கம் நண்பர்களே, இப்போ நம்ம மதுரை பனங்காடி வாகைக்குலத்தில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டு விற்பனைக்கு தயாராக இருக்கக்கூடிய வீடை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னாங்க ஒரு தெற்கு பார்த்த வீடு, இருபதுக்கு ஐம்பதுன்னு உள்கட்டமைப்புங்க, ஆயிரம் சதுரடி. இது வந்து மூணு சென்ட்டுங்க, ஐம்பத்தி மூணு லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. நெகோசபிள்ங்க, பேசிக்கலாம், விலை பேசிக்கலாம். தெற்கு பார்த்த வீடு, சரிங்களா? ஒரு இருபத்தி மூணு அடி ரோடு இந்த மாதிரி வருதுங்க. ஏரியா பக்கா டீசெண்டாக அமைதியாக இருக்குது, சரிங்களா? அப்படியே வாங்க உள்ளே போய் பார்த்துருவோம். இந்த மாதிரி நல்ல பெரிய ரேம்ப்பு, ஒரு அஞ்சரை அடிக்கு மேலேயே இருக்குங்க ஹைட்டு. அந்த நம்ம பிரேஸ்மெண்ட் ஹைட் நல்ல ஹைட்டாக போட்டிருக்காங்க. ஒரு மாருதி எயிட் ஹண்ட்ரட் காரை உள்ளே ஏற்றி தாராளமாக பார்க் பண்ணலாம், அந்த அளவுக்கு இருக்குது. இந்த மாதிரி வருதுங்க. ஒரு பத்துக்கு பத்துன்ற அளவில் இருக்கக்கூடிய ஃபோர்ட்டிகோவா அது இருக்குது. ஸ்டெப்ஸ் எல்லாம் பாருங்கள், அழகாக இருக்குது. இந்த சேஃப்டி கேட்டு பாருங்கள், நல்லா பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்து அப்படியே மர டோரை பாருங்கள், அருமையான தேக்கு மர பாலிஸு சூப்பராக இருக்குது. அப்படியே வீட்டுக்குள்ளே உள்ளே போயிட்டோம்னா ஒரு இரநூத்தி ஐம்பத்தஞ்சு சதுரடிங்க, நல்ல பெரிய ஹாலு. ஹால் இந்த மாதிரி வருதுங்க பாருங்கள். T V showcase, pooja room cupboard ஃபுல்லாக எல்லாமே பால் சீலிங்கு, மேலே ஃபேனு. ஹாலில் மட்டும் ரெண்டு ஃபேனு ப்ரொவைட் பண்ணியிருக்கிறாங்க, நல்லாயிருக்கு. அந்த நடுவில் ஜாங்லியர் லைட் வருங்க, அது இப்போதைக்கு ஒரு லேம்ப்பு போட்டிருக்காங்க. இந்த மாதிரி வருது. இது வந்து ஒரு நூற்றி பதினாறு சதுரடி வரக்கூடிய பெட்ரூம் அது இருக்குது. இதுலேயும் ட்ரெஸ்ஸிங் டேபிள், லாஃப்ட்டு கபோர்டு, மேலே ஃபேனு எல்லாம் வந்துடுது. இந்த மாதிரி வருது பார்த்தீங்களா? அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இது இங்கே வந்து அட்டாச்சு லெட்டின் அண்ட் பாத்ரூம் வந்துடுது. கிச்சன் பாருங்கள், கிச்சன் வந்து ஒரு எயிட்டி ஸ்கொயர் ஃபீட்டு எண்பது சதுரடி வரக்கூடிய கிச்சன் அது இருக்குது. Modular kitchen, tough and glass work எல்லாம் நல்லாயிருக்கு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒன்றரை அடி போட்டு கட்டியிருக்காங்க, பின்னாடி ரெண்டு அடி இருக்குங்க பாருங்கள். அது உங்களுக்கு லாங் வீடியோவில் கனெக்ட் பண்ணுறேன், அதில் நீங்கள் பார்த்துக்குங்க, சரிங்களா? இப்படி வருது, தெரியுதுங்களா? கிச்சன்லாம் கிச்சன் டாப் எல்லாமே கிரானைட்டில் ஒண்டர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இப்படி வருது கிச்சனு. இன்னொரு பெட்ரூமு. இது நூற்றி இருபது சதுரடி வரக்கூடிய பெட்ரூமாக இருக்குது. இந்த பெட்ரூம்லேயும் மேலே பால் சீலிங் ஒண்டர்ஃபுல்லாக இருக்குது. ஃபேன் ப்ரொவைட் பண்ணியிருக்கிறாங்க, நல்லா இருக்குங்க. எல்லாமே இண்டிபெண்ட் ஹவுஸுங்க. இதில் ஃபுல்லாகவே ஜன்னல் வரும், காற்றோட்டம் இருக்குங்க, சரிங்களா? பாருங்கள், இந்த மாதிரி வருது. இதில் எல்லாமே உங்களுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள் எல்லாமே இன்பில்டாக வந்துடுது. வீடியோ எடுக்கிறது தெரியுதுங்களா? இதில் வந்து ஒரு நாற்பது சதுரடி இருக்கக்கூடிய அந்த லெட்டின் அண்ட் பாத்ரூம் வந்துடுது. நல்லா ஸ்பேசியஸாகவே இருக்குது. இந்த லெட்டின் அண்ட் பாத்ரூம்லேயும் ரெண்டு ரெண்டு லெட்டின் அண்ட் பாத்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா வாட்டர் ஹீட்ரு அந்த ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. ப்ளக் பாயிண்ட்லாம் இருக்குது. ஏரியா டீசெண்டாக இருக்குது. மேலும் இந்த வீட்டை பற்றின தகவல்களுக்கு வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நேரில் வந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடு பிடிக்கும். பேசிக்கலாம், விலை பேசிக்கலாம். நம்மளோட யூடியூப் சேனல் பாண்டி.